அண்ணே, நான் அல்லாவின் பெயரால் ஆரம்பித்ததை பத்து பதினைந்து நிமிடங்கள் கவனத்துடன் கேட்டிருந்தால் எனக்கு பலன் கிடைத்திருக்கும். கலிமா என்பது அல்லாவின் அடையாளம். கலிமாதாவத் என்பது அல்லாவின் அடையாளத்திற்கான அழைப்பாகும். அல்லாவின் அடையாளத்திற்கான அழைப்பே ஈமானுக்கான அழைப்பாகும். ஈமானுக்கான அழைப்பே உலகத்தை உடைக்கும் அழைப்பாகும். உலகத்தை உடைப்பதற்கான அழைப்பாகும். ஒவ்வொரு உலகத்திலிருந்தும் ஒரு படைப்பை உடைத்து உலகத்தை உடைப்பதன் மூலம் கடவுளின் அடையாளம் கிடைக்கிறது. உலகை உடைக்கும் வேலையைச் செய்தால் காளிமானவத் ஆம், அல்லாவின் அடையாளத்தை அழைப்பது முதல் கடமை. அல்லாஹ் எல்லாவற்றிலிருந்தும் எதையும் படைப்பதில்லை. உலகப் படைப்புகள் எல்லாம் வல்ல அல்லாவிடமிருந்து மட்டுமே வருகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அனைத்தையும் செய்கிறான். அவன் தூதரின் அதிகாரத்துடன் இணைக்கப்பட்டிருக்கிறான். எவர் தூதரின் அதிகாரத்தை பெறுகிறாரோ எல்லாம் வல்ல அல்லாஹ் அவனுடையவன். அவன் இவ்வுலகில் உள்ள அனைத்து வகையான நன்மைகளின் தீர்ப்பை அதிகரிப்பான். மறுமையிலும் தூதரை அவ்வளவாக பிடித்துக் கொள்ளாதவர் எல்லாம் வல்ல அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் எல்லா வகையான தீமைகளின் தீர்ப்பை அதிகரித்துக் கொண்டே இருப்பான். உலகில் உள்ள அனைத்து படைப்புகளிலிருந்தும் அல்லாஹ் எதையும் படைப்பதில்லை. எல்லாம் வல்ல அல்லாவிடமிருந்து மட்டுமே வருகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அனைத்தையும் செய்கிறான். இது ஒரு உண்மையான மொழி. இந்த உண்மையான மொழியின் உண்மை ஒரு விவசாயி விதைக்கும் அல்லது விதைக்கும் ஒரு சிறிய முள்ளங்கி விதை போன்றது. நிலம் சில நாட்களுக்குப் பிறகு பச்சை இரண்டு மூன்று முள்ளங்கி இலைகள் வெளியே உள்ளன. இந்த பச்சை இரண்டு மூன்று முள்ளங்கி இலைகள் விதைகளின் அடிப்பகுதியில் உள்ளதா? மண்ணின் அடிப்படையா? அப்படியென்றால் இந்த பச்சை இரண்டு மூன்று முள்ளங்கி இலைகள் பூமிக்கு வந்தன. இது கடற்கரையில் இல்லை, இது தரையில் இல்லை. எனவே இந்த பச்சை இரண்டு மூன்று முள்ளங்கி இலைகள் எதற்கு சாட்சி? உலகில் உள்ள அனைத்து படைப்புகளிலிருந்தும் அல்லாஹ் எதையும் படைப்பதில்லை. எல்லாம் வல்ல அல்லாவிடமிருந்து மட்டுமே வருகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் எல்லாவற்றையும் செய்கிறான். மரம் பெரியது. மரத்திலிருந்து முள்ளங்கி வெளியே வரும்போது எந்த முள்ளங்கி சிவப்பு மற்றும் வெள்ளை, எந்த முள்ளங்கி வருகிறது தூய சிவப்பு, எந்த ஒரு முள்ளங்கி தூய வெள்ளை, தூய வெள்ளை முள்ளங்கியில் காணப்படும் வெள்ளை இறைச்சியின் அளவு விதையின் அடிப்பகுதியில் இந்த அளவு வெள்ளை இறைச்சி உள்ளதா? இது மண்ணின் அடிப்படையா? இந்த வெள்ளை அச்சில் காணப்படும் சாலிடரின் அளவு கடற்கரையின் அடிப்பகுதியில் இந்த அளவு சாலிடரா? இது மண்ணின் அடிப்படையா? ஆதலால் பூமிக்கு வந்த இந்த வெள்ளை இறைச்சியும் தோலும் கடற்கரையில் இல்லை, மண்ணில் இல்லை. அப்படியென்றால் இந்த வெள்ளை இறைச்சியும் தோலும் எதற்கு சாட்சி? உலகில் உள்ள அனைத்து படைப்புகளிலிருந்தும் அல்லாஹ் எதையும் படைப்பதில்லை. எல்லாம் வல்ல அல்லாவினால் மட்டுமே நடக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹ்தான் அனைத்தையும் செய்கிறான். இந்த வெள்ளை முள்ளங்கியின் அளவு பச்சை முள்ளங்கி இலைகளில் காணப்படும் பச்சை முள்ளங்கி இலைகளின் அளவு வெள்ளை முள்ளங்கியின் அடிப்பகுதியில் உள்ளது.
இது கடற்கரையை அடிப்படையாகக் கொண்டதா? இது மண்ணின் அடிப்படையா? எனவே இந்த பச்சை முள்ளங்கி இலை பூமிக்கு வந்தது வெள்ளை முள்ளங்கியின் அடிப்படையில் அல்ல. இது மணல் அடிப்படையில் இல்லை, இது மண்ணின் அடிப்படையில் இல்லை. எனவே இந்த பச்சை முள்ளங்கி இலை எதற்கு சாட்சி? உலகில் உள்ள அனைத்து படைப்புகளிலிருந்தும் அல்லாஹ் எதையும் படைப்பதில்லை. எல்லாம் வல்ல அல்லாவினால் மட்டுமே நடக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அனைத்தையும் செய்கிறான். முள்ளங்கி விதையிலும் மண்ணிலும் உழைக்கும் விவசாயி, இரண்டையும் உழைக்கும் விவசாயிக்கு ஏதாவது அடையாளம் இருக்கிறது. இந்த இரண்டின் அடிப்படையில் முள்ளங்கி. எனவே முலாடா உலகில் ஒரு விவசாயியாக தெரிகிறதா? கடற்கரையாக உணர்கிறீர்களா? மண்ணை உணர்கிறீர்களா? அப்படியானால் முலாடா என்ன சாட்சி கூறுகிறார்? உலகில் உள்ள அனைத்து படைப்புகளிலிருந்தும் அல்லாஹ் எதையும் படைப்பதில்லை. எல்லாமே பெரிய கடவுளிடமிருந்து மட்டுமே வருகிறது. பெரிய கடவுள் எல்லாவற்றையும் செய்கிறார். முட்டையின் உள்ளே ஒரு கோழி முட்டை, மஞ்சள் கரு மற்றும் வெள்ளை நீர். இது ஒரு அழுக்கு முட்டை மற்றும் முட்டையில் குழந்தை இல்லை. எந்த குழந்தையும் கருப்பு இல்லை. நிறத்துடன் வரும் குழந்தை முட்டையின் அடிப்பகுதியில் இந்த நிறமா? இந்த நிறம் என்ன சாட்சி? உலகில் உள்ள அனைத்து படைப்புகளிலிருந்தும் அல்லாஹ் எதையும் படைக்கவில்லை. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனிடமிருந்தே வருகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அனைத்தையும் செய்கிறான். ஒரு பெரிய பருத்தி மீன் மீன் முட்டையிடலாம். எல்லா முட்டைகளும் ஒரே நிறம், ஒரே அளவு மற்றும் மீன் ஒரு முட்டையில் இரண்டு கண்கள். மீன் நடைபாதை உள்ளதா? மீன்களுக்கு முட்கரண்டி உள்ளதா? முட்டையில் மீன் இருப்பதற்கான அறிகுறிகள் என்ன? மீண்டும் குழந்தை முட்டைக்கு வரும்போது குழந்தை பெரிய மீன் வடிவில் வருகிறது. முட்டையின் வடிவம் எடுத்த குழந்தையில் இந்த வடிவமா? அப்படியென்றால் இந்த வடிவம் என்ன சாட்சி? உலகில் உள்ள அனைத்து படைப்புகளிலிருந்தும் அல்லாஹ் எதையும் படைக்கவில்லை. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனிடமிருந்தே வருகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அனைத்தையும் செய்கிறான். இஷ்டி குடும் பறவையின் நிறம் எவ்வளவு அழகு! பறவை எச்சங்களை அடிப்படையாகக் கொண்டதா? மேலும் பறவை முட்டையிடும் போது முட்டையின் அடிப்பகுதியில் இவ்வளவு அழகான நிறம் இருக்கிறதா? மீண்டும் குழந்தை முட்டையிலிருந்து வரும்போது குழந்தை பறவையின் நிறத்துடன் வருகிறது. இது குழந்தையின் நிறத்தில் உள்ளதா? உருவம் எடுத்த குழந்தை முட்டையை அடிப்படையாகக் கொண்ட இந்த வடிவமா? இந்த நிறம் என்ன சாட்சி? உலகில் உள்ள அனைத்து படைப்புகளிலிருந்தும் அல்லாஹ் எதையும் படைக்கவில்லை. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனால் மட்டுமே வருகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவன் தன் தலையில் எத்தனை முடிகள் உள்ளன என்பதை அறிய மாட்டான். அவன் காலையிலும் மாலையிலும் இரண்டு கண்களால் அறிவான். உடம்பு உடம்பில் எப்படி இருக்கிறது, மூக்கின் வழியே எப்படி சுவாசிக்கிறான் என்று அவனுக்குத் தெரியாது. சாப்பிட்ட பிறகு எப்படி சிரிக்கிறது என்று அவனுக்குத் தெரியாது. அவன் கன்னத்தில் எத்தனை தாடி இருக்கிறது என்று கூட அவனுக்குத் தெரியாது.
அவனுடைய முழு உடலிலும் எத்தனை பாசம் இருக்கிறது, உடம்புக்கு எவ்வளவு இரத்தம் தேவைப்படுகிறது, எவ்வளவு இரத்தம் ஓடுகிறது என்று கூட அவனுக்கு தெரியாது, எவ்வளவு பெரிய நகங்கள் என்று கூட அவனுக்கு தெரியாது. அவன் என்ன சாட்சி கூறுகிறான்? பற்றி? உலகில் உள்ள அனைத்து படைப்புகளிலிருந்தும் அல்லாஹ் எதையும் படைக்கவில்லை. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவரிடம் இருந்துதான் படைக்கிறான். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடங்கி இன்று வரை உலகிற்கு வந்தவர்கள் மக்கள் அனைவரும் வந்திருக்கிறார்கள். கண்ணீருடன் மட்டுமே உள்ள உலகம் லியா பூமிக்கு வந்த பிறகு இந்த நபர் வானில் டன் எடையுள்ள விமானத்தை பறக்க விடுகிறார். ஒரு மனிதனின் தலையில் கொஞ்சம் முடி இருக்கிறது. மக்களுக்கு இந்த அறிவு இல்லை, எனவே செய்யுங்கள். டன் எடையுள்ள விமானத்தை வானில் பறக்க மக்களுக்கு அறிவு இருக்கிறதா? இந்த ஞானம் எதற்கு சாட்சி? உலகில் உள்ள அனைத்து படைப்புகளிலிருந்தும் அல்லாஹ் எதையும் படைக்கவில்லை. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனிடம் இருந்து வருகிறான். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடங்கி இந்த உலகிற்கு எழுத்துப்பிழை அறிவை கொண்டு வந்தவர் யார்? ஊசி மந்திரத்தின் ஞானத்தால் பூமிக்கு கொண்டு வந்தவர் யார்? அப்படியானால் உலக ஞானம் அனைத்தும் ஆதாரம் தருகிறதா? உலகில் உள்ள அனைத்து படைப்புகளிலிருந்தும் அல்லாஹ் எதையும் படைக்கவில்லை. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனிடமிருந்தே வருகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடங்கி இன்று வரை உலகிற்கு வந்தவர்கள் வெற்று மொழி, வெற்று மொழியுடன் உலகிற்கு வந்த பிறகு இந்த நபர் ஒரு கவிஞராகிறார், ஒருவர் கலைஞராக மாறுகிறார், யாரோ ஒரு பேராசிரியர் ஆகிறார். அதனால் ஒரு கவிஞர், கவிஞரான ஒரு கவிஞர், ஒரு கவிஞர் காதல் பற்றி எவ்வளவு எழுதுகிறார், எப்படி பல காதல் வார்த்தைகள் தன் புத்தகங்கள் எழுதுகிறார். கவிஞர் பல காதல் வார்த்தைகளை உலகிற்கு கொண்டு வந்துள்ளார். அதனால் மொழி எதற்கு சாட்சி? அல்லாஹ் உலகின் அனைத்து படைப்புகளிலிருந்தும் ஒன்றுமில்லை, எல்லாம் வல்ல அல்லாஹ்விடமிருந்து மட்டுமே. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒரு சிறிய முள்ளங்கியின் வெள்ளை சதை, இலைகள், பச்சை இலைகள், இவை அனைத்தும் கடற்கரையின் அடிப்பகுதியில் உள்ளதா? அப்படிப்பட்டவர் முள்ளங்கி விதை போன்றவர். மனதுக்குள் கண்ணீர் மட்டுமே இருந்தது. பிறகு வெளியில் இருக்கும் அறிவு, புத்திசாலித்தனம், மொழி, பெருமை, அன்பு, எண்ணங்கள் போன்றவை இவரிடம் இருந்து வெளிவந்துள்ளன. எடுகை மக்களை அடிப்படையாகக் கொண்டதா? எனவே ஒரு குழந்தையைப் போல ஒரு சாட்சி, மனிதனும் ஒரு குழந்தையைப் போல ஒரு சாட்சி. அல்லாஹ் உலகின் அனைத்து படைப்புகளிலிருந்தும் ஒன்றுமில்லை, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனிடமிருந்து மட்டுமே. எல்லாம் வல்ல அல்லாஹ் அனைத்தையும் செய்கிறான். அவன் நபியுடன் தொடர்புபடுத்தினான். எல்லாம் வல்ல இறைவன் இம்மையிலும் மறுமையிலும் எல்லா வகையான நன்மைகளையும் அதிகப்படுத்துவான். மேலும் எவர் தூதரை ஏற்கவில்லையோ வல்ல இறைவன் இவ்வுலகில் உள்ள அனைத்து வகையான தீமைகளின் தீர்ப்பையும் அதிகரித்துக் கொண்டே இருப்பான்.
மேலும் மறுமை அனைத்தும் எல்லாம் வல்ல அல்லாஹ்விடமிருந்து நடக்கும். இதுவே உண்மையான மொழி. இந்த உண்மையான மொழியை நம்புவதற்கு பெயர் ஈமான். இந்த உண்மையான மொழியை நாம் பின்பற்றினால் நம்பிக்கை அதிகரிக்கும். இதுவே தூதரின் அத்தேபா. தூதரின் அத்தேபாவுடன் இணைக்கப்பட்டுள்ளது. அதுவரை தூதரை பின்பற்றும் நபர் எல்லாம் வல்ல அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் அனைத்து வகையான நன்மைகளின் தீர்ப்பை அதிகரிக்கச் செய்வானாக. இந்த பத்து பதினைந்து நிமிட விவாதத்தில் அல்லாவின் அடையாளம் காணப்பட்டது. ஒருவர் அல்லாவின் அடையாளத்திற்கான அழைப்பை கவனத்துடன் கற்றுக்கொண்டால் அவரது உள்ளம் தெளிவாக இருக்கும். எல்லா வகுப்பினரையும் அழைத்தால் அடையாளத்திற்கான அழைப்பின் போது நீண்ட காலத்திற்கு அல்லாஹ் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதயம் தூய்மைப்படுத்தப்படும், இதயம் ஒளியால் நிரப்பப்படும், நம்பிக்கை நிரந்தரமாக இருக்கும்.